வணக்கம் friends, welcome to our channel Life Lessons. இந்த வீடியோவில் பெண்களுக்கு இருக்க சில பயங்கள் என்ன அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். பொதுவாக இப்போது வெளியில் எங்கேயாவது யாருக்காவது இப்போ பஸ் ஸ்டாண்ட் முன்னாடியோ இல்லை ஹோட்டல் முன்னாடியோ இல்லை யாருக்காவது வெயிட் பண்ணால், ஜென்யூனாகவே இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்காக இல்லை நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக யாருக்காவது வெயிட் பண்ணிகிட்டு இருந்தால் நம்மளை யாராவது தப்பாக நினச்சிக்கிருவாங்களோ, வேறு மாதிரி நினச்சிக்கிருவாங்களோன்னு சொல்லி பயம் வரும். அப்புறம் வெளியில் எங்கேயாவது தனியாக போகிறதுக்கு, ட்ராவல் பண்ணுறதுக்கு, சும்மா பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு, அந்த மாதிரி தியேட்டருக்கு, அந்த மாதிரி வெளியில் எங்கேயாவது தனியாக ட்ராவல் பண்ணுறதுக்கு பயமாக இருக்கும். அந்த மாதிரி இப்போ வீட்டில் இருக்கும்போது, வீட்டில் தனியாக இருக்கும்போது அன்டைமில் அன்எக்ஸ்பெக்டட் டைமில் யாராவது கா கதவை தட்டினா பயம் வரும். அதாவது இப்போ இந்த டைமில் தான் நம்ம ஹஸ்பண்ட் வருவாங்க, இந்த டைமில் தான் நம்ம பேரண்ட்ஸ் வருவாங்க, இந்த டைமில் தான் நம்ம குழந்தைங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபிக்ஸ்டு டைம் இருக்கும். அந்த டைம் இல்லாமல் வேறு ஏதாவது டைமில் வந்துட்டு யாராவது அன்எக்ஸ்பெக்டடாக வந்து த கதவை தட்டினா ஒரு பயம் வரும். அப்புறம் வந்துட்டு சிலருக்கு ஷால் போடாமல் வெளியில் போனால் யாராவது ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு தங்க நகைகள்லாம் போட்டுட்டு போகிறதுக்கு, வெளியில் போட்டு போகிறதுக்கு ஆசை இருக்கும், ஆனால் பயம் இருக்கும். அதை திருடுறதுக்கு ஏதாவது யாராவது திருடிடுவாங்களோ, அதை திருடுறதுக்கு யாராவது கத்தி ஏதாவது அசம்பாவிதமாக நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயம் இருக்கும். சிலர் ஆண்கள் கிட்ட பேசுகிறதுக்கு பயமாக இருக்கும். நம்ம ஜென்யூனாக ஃப்ரெண்ட்ஸாக பேசுகிறதுக்கு கூட வந்துட்டு பப்ளிக்காக இருக்கும்போது பேசுகிறதுக்கு பயமாக இருக்கும். ஏன்னா ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயமாக இருக்கும். ஸோ இந்த பயங்களுக்கெல்லாம் மெயினான காரணம் என்னென்னா சில ஜட்ஜ்மெண்ட்டான விஷயங்கள் இருக்குது தான். ஓ, அந்த பொண்ணு ஷால் போடாமல் போ வெளியில் போகுதா, அப்போ அந்த அந்த மாதிரி பொண்ணு தான். ஓ, அந்த பொண்ணு பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணிகிட்ருக்கா, அப்போ அந்த மாதிரி பொண்ணு தான் அது. ஓ ஸோ ஓ அந்த பொண்ணு வந்துட்டு நிறைய பசங்கிட்ட பேசுதா, அப்போ அந்த மாதிரி பொண்ணு தான் அது அப்படின்னு சொல்லிட்டு சில ஜட்ஜ்மெண்ட், அப்படி இருந்தால் அப்படி தான் அப்படின்ற மாதிரி சில ஜட்ஜ்மெண்ட்டெல்லாம் வந்துட்டு சிலர் சிலர் நினைக்கிறதால தான் அந்த பயங்கள் இருக்குது. அதுவும் இல்லை, இந்த நகை போட்டுட்டு போகிறதுக்கு பயம் என்னென்னா சில க்ரைம்ஸ் நடக்குது, சேஃப்டிங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்குது இந்த சொசைட்டியில், ஸோ நம்ம ஊரில். ஸோ அதனால் வெளியில் தங்க நகைலாம் போட்டுட்டு போகிறதுக்கு பயமாக இருக்குது. அந்த மாதிரி தனியாக எங்கேயாவது போயிட்டு வர்றதுக்கும் பயமாக இருக்குது, ஏதாவது க்ரைம்ஸ் நடக்குமா. சிலருக்கு ஃபோன் நம்பர் யார்கிட்டையாவது ஷேர் பண்ணுறதுக்கு, யாராவது ஃபோன் நம்பர் கேட்டாங்கன்னா கொடுக்கறதுக்கு பயப்படுறது பயப்படுவாங்க. சிலருக்குலாம் ஃபோட்டோஸ்லாம் சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணுறதுக்கு பயப்படுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இந்த மாதிரி பயங்கள் இருக்கிறதுக்கு இந்த ஜட்ஜ்மெண்டலான தாட்ஸ் காரணம். அந்த இந்த உலகத்தில் இருக்க சில சில அன்சேஃபான திங்ஸு, சேஃப்டி இல்லாமல் நிறையா க்ரைம்ஸ் நடக்குது. இப்போல்லாம் ஆறு மாதம் குழந்தைய கூட ஒரு மனசாட்சியே இல்லாமல் பலாத்காரம் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு டெய்லி டெய்லி இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் பார்க்க பார்க்க பயமாக இருக்குது. யார் மேலேயும் நம்பிக்கை இல்லாமல் இருக்குது. சேஃப்டிங்கிறதே இல்லையோன்ற மாதிரி ஒரு தாட் வருது. ஸோ இதெல்லாம் எப்போ மாறும்? நம்ம காந்தியடிகள் சொன்ன மாதிரி எப்போ ஒரு பெண் நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு நகையெல்லாம் போட்டுக்கிட்டு தனியாக தைரியமாக போயிட்டு வராங்களோ அப்போ தான் இந்த நாடு உண்மையாக சுதந்திரம் அடைஞ்சிச்சின்னு சொல்கிற மாதிரி காந்தியடிகள் சொன்ன மாதிரி அது அந்த மாதிரி எப்போ நடக்குதோ இந்த உலகத்தில் அப்போ தான் உண்மையாலுமே சுதந்திரம் கிடைச்சிது. உண்மையாலுமே பெண்கள் வந்து பயம் இல்லாமல் வாழ முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எவ்வளவோ இம்ப்ரூவ் ஆகிட்டோம். இப்போ நான் சொன்ன ஜட்ஜ்மெண்டலான விஷயங்கள் வந்துட்டு எவ்வளவோ மாறிடுச்சு. ஆனால் முழுசாக மாறியிருக்கான்னு கேட்டால் முழுசாக மாறலை. அது மாறணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்கிறது சரிதானே? வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.